கோவை மாவட்டத்தின் வடக்கு பகுதியில் தற்போது பெருமளவு மரவள்ளிக்கிழங்கு சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. ஆண்டு பயிரான கரும்புக்கு அடுத்தபடியாக மரவள்ளிக்கிழங்கு பயிரிடப்படுகிறது. மரவள்ளிக்கிழங்கு சாகுபடி பராமரிப்பானது மற்ற பயிர்களான கரும்பு, வாழையை காட்டிலும் எளியதாக உள்ளது. சொட்டு நீர் பாசனம் மூலம் குறைந்த அளவு தண்ணீர் பாய்ச்சினால் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். இதனால் நீர்வளம் குறைந்த பகுதியில் கூட விவசாயிகள் மரவள்ளிக்கிழங்கு சாகுபடி செய்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். மரவள்ளிக்கிழங்கிலிருந்து ஸ்டார்ச், சேமியா, ஜவ்வரிசி, மைதா, கால்நடை தீவனங்கள் தயாரிக்கப்படுகிறது. இதனை உற்பத்தி செய்யும் சேக ஆலைகள் சேலம், தலைவாசல், ஆத்தூர், கரூர் போன்ற வேறு மாவட்ட பகுதியில் உள்ளது. இதனால் மரவள்ளிக்கிழங்கு அறுவடை செய்து புரோக்கர்கள் மூலம் சேக ஆலைகளுக்கு அனுப்பி வைக்கின்றனர். கரும்பை போன்று அல்லாமல் மரவள்ளிக்கிழங்கிற்கு ஆதார விலை நிர்ணயிக்கப்படவில்லை. இதனால் மரவள்ளிக்கிழங்கு கொள்முதல் விலை சூழ்நிலையை பொறுத்து பெருமளவில் வீழ்ச்சியை சந்திக்கிறது. கடந்த ஆண்டு டன் பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு விற்ற மரவள்ளிக்கிழங்கு தற்போது பாதியாக விலை குறைந்து ஐந்தாயிரம் முதல் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாயாக வீழ்ச்சியடைந்துள்ளது. சாகுபடி செய்த விவசாயிகள் கடும் நஷ்டத்தை சந்திக்கும் நிலை உள்ளது. அரசு மரவள்ளிக்கிழங்குக்கான கொள்முதல் விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். இதனை அரசே கொள்முதல் செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
எங்களுக்கு ஒரு மூன்றரை ஏக்கரா இருக்குதுங்க. அதில் வந்து இப்போ maravalli குச்சி நடவு போடுற போது நம்ம ஆட்கள் பிரச்சனைங்க. கூலி நல்லா நம்ம ஏற்றி அதுக்குமே ஆட்கள் வர்றதில்லைங்க. களை வருதுங்க. களை எடுக்கிற போதும் ஆட்கள் பிரச்சனை. நாம் இதுக்கு வந்து களைக்கொல்லி அடித்தா செடி அது வர்றதில்லைங்க. அது அடிக்கிறதுக்கும் இல்லைங்க. ஆள் விட்டே தான் செய்யணுங்க. புல்லு நல்லா ஏறுறதுனால தான் கிழங்கு விளைச்சல் கம்மியாகுதுங்க. அப்புறம் எங்களுக்கு ஒரு லாபம் வந்து இதில் நல்ல லாபம் விலை வந்துங்க. போன வருஷம் ஒரு டன்னு ஆயிரம் கிலோங்க பதினஞ்சாயிரத்துக்கு விற்றுங்க போன வருஷம். இந்த வருஷம் ஏழாயிரம். அது சிப்ஸுக்கு போனாங்க. அதே மில்லுக்கு போனால் ஐயாயிரத்து தான் கேட்குறாங்க. செலவு வந்து போன வருஷம் விட இந்த வருஷம் செலவு வச்சு உர விலை வச்சு ம மருந்து விலையெல்லாம் எச்சத்தாயிக்குதுங்க. கூலி மிச்சம் ஆயிக்குங்க. ஆண்டி விலை கம்மிங்க. போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பாதிக்கு பாதியாக பத்தாயிரம் ரூபாயே கம்மிங்க. அதனால இந்த வருஷம் நம்ம நஷ்டங்க. அது கிழங்கும் இந்த போன வருஷம் அளவுக்கு உழுகலைங்க. இதுக்கு இஷ்டம் மட்டும் எச்சுங்க. உரமெல்லாம் எச்சா போட்டோங்க. விளைச்சலும் கம்மியாகி பார்த்தா விஷயம் எல்லாம் நஷ்டம். எனக்கு போட்ட காசே எடுக்க முடிய மாட்டேங்குது. அவ்வளோதான். வேறு பிரச்சனை வந்து பாருங்க, இந்த பூச்சிக்கெல்லாம் மருந்து அடிக்கணுங்க. அதனால் முடியாமல் விட்டுட்டுங்க. பூச்சி பறக்குதுங்களா, இந்த பூச்சியெல்லாம் மருந்து அடிச்சிருந்து இந்த பூச்சி வராதுங்க. மூ மருந்து அடிக்க முடியலைங்க. ஆளுக்கு இல்லைங்க. மிஷின் எங்கள் மிஷின் இருக்குதுங்க, பவர் ஸ்ப்ரே இருக்குது. ஆண்டி ஆளுக்கு இல்லைங்க. நாங்கள்லாம் சுகர் பேஷண்ட் உண்டியாலும் வேலையும் செய்ய முடியாது. ரெண்டு ஆள் விட்டு பண்ணலாம்னா அதுக்குமே இந்த மாதிரி ஆள் பிரச்சனை தாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் செலவாகிக்குதுங்க. அது போக உரம் இதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய் செலவாகுங்க. ஐம்பது ரூபா செலவானதுக்கு அது ஒன்று இப்போ பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு ஏக்கராவுக்கு ஒரு ஒரு அறுபது ரூபா கணக்கு தான் ஆகுதுங்க. சிப்ஸுக்கு போகுதுங்க. அடுத்தது மாவு மில்லுக்கு போகுதுங்க. மாவு மைதா மாவாகுதுங்க. அப்புறம் அதுலேருந்து சவ்வரிசி இதெல்லாம் தயார் பண்ணுறாங்க.
ஜவ்வரிசி.
இந்த அளவுக்கு அன்னூறு ஒண்டியத்துக்குங்க எங்களுக்கு ஏதோ ஒரு மார்க்கெட் இந்த மக்கள் ஆச்சுங்கன்னா எங்களுக்கு ஒரு வசதியாக இருக்குங்க.
நீங்கள் சொல்லுங்கள்.
நாங்களே கொண்டு போய் போட்டு கொஞ்சம் பார்த்துக்க. இது வியாபாரி சொல்கிறது தானுங்க. அதுக்கு ஒரு புரோக்கருங்க.
அவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நாங்கள் கேட்க வேண்டியதாக இருக்குது. நாங்களாக எங்கள் இஷ்டத்துக்கு விற்க முடியறது இல்லைங்க. அவர் புரோக்கர் அவர் வாங்கி அவர் ஒரு கமிஷன் எடுத்து அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரோ அந்த புரோக்கர் சொல்கிற வேலைக்கு தான் நாங்கள் கொடுக்க வேண்டியதாக இருக்குதுங்க. maravalli பொறுத்தளவுக்கு புரோக்கர் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் நாங்கள் கேட்க வேண்டியதாக இருக்குது. நாங்களாக நேரடியாக போய் விற்க முடிய மாட்டேங்குதுங்க.
இங்கே அன்னூர் ஒன்றியத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு ஏக்கரா விவசாய maravalli விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆனால் என்னென்னா இதுக்கு விலை வந்து நிர்ணயம் இல்லை. பொதுவாக சொல்ல போனால் இதுக்கு ஒரு விற்பனை கூடங்கிறது வந்து மற்ற எல்லாத்துக்கும் இருக்குது. ஆனால் இந்த மரவள்ளிக்கு மாத்திரம் இடையில இருக்கிற புரோக்கருக்கு என்ன சொல்கிறாங்களோ, எங்கே அனுப்புகிறாங்களோ அவங்க சொல்கிறத விலை அவங்க நே ஃபிக்ஸ் பண்ணுறத இடங்க. அதனால் என்னென்னா அரசாங்கம் இதை கொள்முதல் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு பண்ணியோ ஏதோ ஒன்று அல்லது விலையை நிர்ணயம் பண்ணியோ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கு. இப்போ factory க்கு போனால் ஜவ்வரிசி அவன் சொல்கிற விலை, மாவு அவன் சொல்கிற விலை, chips கடைக்கு போனால் chips அவன் சொல்கிறது கால் கிலோ இரநூறுவாய்ங்கிற அதை கொடுத்தா நாம் வாங்குகிறோம். ஆனால் எங்களுக்கு அரை டன்னு கொடுத்தா தான் இரநூறுவா கொடுப்பான் போல இருக்குது. ஏன்னா இதில் வர்ற லாபம் வந்து அந்தளவுக்கு எங்கள் நாங்கள் உழைச்சா தான் எங்கள் கூலி. நாங்கள் உழைக்கலைன்னா ஆளுக்கு கொடு எல்லாமே தோட்டத்துக்கெல்லாம் ஆள் கொடுத்துட்டு இருந்தோம்னா அப்புறம் அந்த காட்டை விற்று தான் அவனுக்கு கொடுக்கணும்.
இப்போ நாங்கள் விவசாயம் பண்ணியே இதெல்லாம் பொழைக்கலைங்க. ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் பூமி விற்றுங்க. நாங்கள் இப்போ கோயம்புத்தூர் பூமி நல்லா விலைக்கு விற்கிதுங்க. அது வேணால் விற்கிது. அது எது விற்கிறனால நாங்கள் நல்லா இருக்கிறோங்க, அவ்வளோதான். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. மரவள்ளிக்கு முன்னாடி கரும்பு போட்டோங்க. அது ஆள் பிரச்சனையே தான். அது அதுக்கு ம கரும்புக்கு நம்ம ஆளுக்கு வேணுங்க. கீழே சோகை எடுக்கணுங்க, அப்புறம் பார் உரி போடணும், உரம் போடணும், தண்ணி கேட்டு அதுக்கெல்லாம் ஆள் பிரச்சனை. இது அதில் விட கொஞ்சம் வேலை கம்மிங்க. ஒரு ரெண்டு களை எடுத்து விட்டோம்னா கொஞ்சம் ஆள் பிரச்சனை கம்மி, வேலை கம்மி கம்மிங்க. இதில் இது வந்த அப்புறம் ஆள் வந்து பிடுங்குற களை வியாபாரி கூட்டிகிட்டு வந்து பிடுங்கிக்கிறாங்க. அதனால எங்களுக்கு அது அதில் விட அதுவும் வெட்டிட்டு போயிடுவாங்க. கம்பெனிலேருந்து வந்து வெட்டுறாங்க. அது இதாலும் ஈக்குவல் தாங்க. இருந்தாலும் அதில் விட இது கொஞ்சம் வேலை ஈஸிங்க. கிழங்கு கிழங்கு இந்த மாதிரி உழுகிறது ஒரு நல்லா கரெக்டாக பண்டி வச்சுருந்தோம்னா கிழங்கு இந்த மாதிரி உழுகுங்க. ஏதாச்சும் காடு கொஞ்சம் நம்ம ஓட்டு சரியில்லாமல் சத்து கம்மியாக இருந்ததுன்னா வெறும் வேறாக போயிருங்க. இந்த மாதிரி போனால் அப்புறம் நம்மளுக்கு நஷ்டம்தான் வருங்க. ஓரளவுக்கு நம்ம பாடுபட்டு இந்த மாதிரி கொண்டு வந்ததுனால இந்த அளவுக்கு கிழங்கு உளுந்துக்குதுங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா வெறும் வேறாகவே போயிருங்க. அப்புறம் அதெல்லாம் ஒன்றுமே நஷ்டம்தான். பதினோரு மாதம் நம்ம தண்ணி கட்டி விவசாயம் அந்த களை எடுத்து எல்லாமே வேஸ்ட் தானுங்க.